அனைவருக்கும் வணக்கம் வந்த அனைத்து ஊடகவியாளர்கள் பத்திரிகையாளர்களுக்கு நன்றி இன்றைய தினம் மரப்போர் இயக்கம் தமிழ்நாட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊழலை குறித்து மிக முக்கியமாக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசும் கூட்டணி வைத்து செய்யக்கூடிய இந்த ஊழல் குறித்த புகார் மற்றும் ஆதாரங்களை நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சிபிஐக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்கம் டேக்ஸ் மற்றும் உணவுத்துறை அமைச்சர்களிலிருந்து முதலமைச்சர் வரை அனைவருக்கும் அனுப்பியிருக்கிறோம் இந்த புகார் எந்த ஒப்பந்தங்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்த பிறகு அந்த நெல்லை போக்குவரத்து செய்வதற்காக டெண்டர்கள் போடப்பட்டது இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் போடப்பட்ட டெண்டர் அந்த டெண்டர் போடப்பட்டு ஜூலை மாதம் அந்த தேதிகள் முடிந்து ஆகஸ்ட் மாதம் அந்த டெண்டர் திறக்கப்பட்டது அந்த டெண்டரில் ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் வெறும் முதல் எட்டு கிலோமீட்டர் போக்குவரத்து செய்வதற்காக அரசு நிர்ணயித்த விலை இருநூத்தி எண்பத்தி ரூபாய் முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அரசு நிர்ணயித்த விலை நம்மளுடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இந்த ஒப்பந்தமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் டெண்டர்கள் போடப்பட்டு முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் டெண்டர் விதிகளை எப்படி வச்சாங்க அப்படின்னா இதுவரை லாரி ஓட்டிக் கொண்டிருக்கக்கூடிய எந்த போக்குவரத்து ஒப்பந்ததாரரும் இதில் தேர்ச்சி பெற முடியாது குவாலிஃபையே ஆக முடியாது ஒருவர் கூட ஒருவர் கூட குவாலிஃபை ஆக முடியாத மாதிரி ஒப்பந்த விதிகளை வைத்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத கிறிஸ்டியுடைய பினாமி நிறுவனங்கள் முருகர் பெயரால் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க முருகர் பெயரால் நம்ம டீசர் போட்டுட்டு இருந்தோம் குமாரசாமி அவர்கள் அவர் முருகர் பெயரில் அவருடைய பெயர்லேயே பல நிறுவனங்கள் கந்தசாமி கோ கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் முருகா என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நிறுவனங்கள் மட்டுமே அனைத்து மாவட்டங்கள்லையும் டெக்னிக்கலி டெக்னிக்கல் பீட்டில் கூட குவாலிஃபை பண்ணக்கூடிய வகையில் வச்சுருக்கிறாங்க அது என்ன பண்ணாங்கன்னா இன்எக்பீரியன்ஸ்டு கான்ட்ராக்டர்களே பங்கெடுக்க முடியும் ஆனால் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க பங்கு பெற முடியாத வளர்க்கு வகையில் விதிகளை வச்சுருந்தாங்க இதன் மூலமாக வெறும் இந்த மூன்று நிறுவனங்கள் மட்டும் அவங்களுடைய விலைப்பட்டியல் மட்டும் திறக்கப்பட்டு இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு அரசாங்கம் சொன்ன தொகை ஆனால் இவர்களுக்கு டெண்டர் வழங்கப்பட்ட தொகை முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு வழங்கப்பட்டிருக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் அர்த்தம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு அரசு என்ன சொல்றாங்க இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல நாங்கள் நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நாங்கள் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்கிறோம் என்று நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நீங்கள் ஒரு மெட்ரிக் டன் முன்னூத்தி பத்து ரூபாய் இழப்பு ஏற்படுது இது ஏதோ அரசு நிர்ணயித்த தொகை மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல இந்த டெண்டர் நடைபெற்றிருந்த நேரத்திலேயே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் ஓட்டிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் எட்டு கிலோமீட்டருக்கு முன்னூற்றி ரூபாய் அதை நம்ம வந்து அனக்ஷரில் வச்சிருக்கிறோம் நீங்கள் உங்களுக்கு அதற்கான அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து அலெக்சரில் வைத்திருப்பதை வந்து நம்ம ஒவ்வொன்றாக உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் உங்களுக்கு அலெக்சர் கொடுக்கப்பட்டிருக்கிறது மேலே இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் ஐநூற்றி முப்பத்தி நாலுல நீங்கள் பார்க்கலாம் இதில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டங்கள் எல்லாம் ஆணை சிவில் சப்ளைஸ் வழங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஓட்டிக்கொண்டிருந்ததை நீங்கள் பார்க்கலாம் இந்த டெண்டர் போடப்பட்ட காலகட்டத்தில் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு லாரி டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் தமிழ்நாடு முழுக்க ஓடிட்டு இருக்காங்க ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஆனால் இவர்கள் கிறிஸ்டியோட பினாமி நிறுவனங்கள் மட்டும் பங்கு மாதிரி வச்சு எல்லா மாவட்டங்கள்லயும் நீங்க புகார்ல நீங்க பேஜ் நம்பர் இந்த மாதிரி ஒரு டேபிள் கொடுத்துருக்கோம் புகார்ல நீங்க பார்க்கலாம் பேஜ் நம்பர் பதினான்கு பதிமூன்று பதினான்கு அது எல்லாத்துலேயும் இங்கே பார்க்கலாம் எல்லா மாவட்டங்கள்லயும் கந்தசாமி கார்த்திகேயா முருகா இவங்க மட்டும்தான் இதுல யாராவது ரெண்டு பேர் தான் பங்கெடுக்கணும் குமாரசாமி சொல்லிட்டாரு போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிகாரிகளுக்கு எந்த பிரச்சனையும் வேணாப்பா முருகர் பேரால இருக்கக்கூடிய நிறுவனமா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க உங்க இதுல கந்தசாமி கார்த்திகேயா ஒரு மாவட்டத்தில் இருக்கும் கார்த்திகேயா முருகா இன்னொரு மாவட்டத்தில் இருக்கும் முருகா கார்த்தி கந்தசாமி இன்னொரு மாவட்டத்தில் போட்டி போடுவாங்க அவங்க விலை சொல்றது எல்லாம் ஒரே வினாவி நிறுவனங்கள் போது அவங்க சொல்றதா விலை அவர்கள் இருநூறு சதவீதத்திலிருந்து ஐநூறு சதவீதம் அதிகமாக கொட்டேஷன் கொடுக்குறாங்க அதை நாங்கள் நெகோஷியேட் பண்றோம்னு சொல்லி பத்து பதினோரு மாத காலம் நெகோஷியேட் பண்றோம் பேர்ல நெகோஷியேட் செய்து விட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில் இந்த டெண்டர் வழங்கப்பட்டிருக்கிறது இந்த காலகட்டம் மிக மிக முக்கியமான காலகட்டம் என்ன காலகட்டம் அப்படின்னா மத்தியில பாஜக அரசு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வருது இது வந்து ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா இதோடைய பணம் வந்து பெரும்பாலான பணம் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பணம் இந்த டெண்டரை முடிவு செய்ய வேண்டிய கமிட்டி ஸ்டேட் லெவல் கமிட்டி யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு இதில் இதுலேயே நாங்கள் வந்து ஒரு சர்க்குலருமே கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு அட்டாச் பண்ணி அந்த சர்க்குலர்லேயுமே நீங்கள் பார்க்கலாம் அந்த ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய ஸ்டேட் ஃபுட் செக்ரட்டரி இங்கே இருக்கக்கூடிய கோபால் ஐஏஎஸ் ஏற்கனவே அவர் வந்து கிறிஸ்டியோடைய போட ஊழலே ஈடுபட்டவர் என்று நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம் அவர் மீண்டும் ஃபுட் செக்ரட்டரியாக கொண்டு வரப்பட்ட உடனேயே இந்த டெண்டரில் அவர் அதிக விலைக்கு கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறார் என்று லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் கடிதம் அனுப்பினோம் அப்படி இருந்தும் அவரை அந்த பதவியில் இருந்து நீக்காமல் அவரை வைத்து ஜூலை மாதம் வரைக்கும் அவரை அந்த பதவியில் வைத்திருந்தார்கள் அவர் டெண்டர் கமிட்டியுடைய டெண்டர் ஸ்டேட் லெவல் கமிட்டியுடைய மெம்பர் அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டேட் லெவல் கமிட்டியில் யார் இருக்கிறாங்கன்னா இடிஎஃப்சிஐ அதாவது ஃபுட் கார்பரேஷன் மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரி எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இருக்கக்கூடியவர் அவர்கள் தான் இதில் அந்த சர்க்குலர் பேஜ் நம்பர் நீங்கள் ஐநூற்றி நாற்பத்தி நாலில் பார்க்கலாம் ஸ்டேட் லெவல் கமிட்டி யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க ஸ்டேட் லெவல் கமிட்டி வந்து சேர்பர்சன் வந்து ஃபுட் செக்ரட்டரி இடிஎஃப்சிஐ மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரி அப்புறம் வந்து ஸ்டேட் லெவல் ஜிஎம் அப்புறம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நபர் இதில் நாங்கள் கேள்விப்படுவது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமாக இருக்கிறது இது இரநூத்தி எண்பத்தி ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் இவ்வளவு பெரிய வித்தியாசத்தை எப்படி கொடுக்க முடியும் கொடுக்க முடியாது என்று அந்த மத்திய அரசாங்க அதிகாரி சொல்லிட்டாங்க நான் இதில் கையெழுத்து போட மாட்டேன் என்று கிட்டத்தட்ட பத்து மாத காலங்களாக நீட்டடிப்பு செய்யப்படுகிறது மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜூன் நாலு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் ஜூன் ஒன்பது பதவி ஏற்கிறார்கள் பதவியேற்று மூன்றே நாளில் நாங்கள் என்ன அந்த காலகட்டத்தில் இந்த எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரை லீவ்ல போக சொல்லி அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நபரை வைத்து கையெழுத்து போட வைத்து இந்த டெண்டரை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது மேலளவில் இருந்து அவர்களுக்கு யார் அந்த ப்ரெஷரை கொடுத்தது செய்ய வைச்சது இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஸோ ஒரு பக்கம் மாநிலத்தில் ஆல்ரெடி கிறிஸ்டிக்கு கொடுக்குறதையும் இவங்க தயாராக இருக்கிறாங்க எப்போ கேட்டாலும் ஏன்னா இதுவரைக்கும் கிறிஸ்டியை லிஸ்ட் பண்ணலை அவர்களுடைய ஏற்கனவே நடந்த ரெண்டாயிரம் கோடி ஊழலை இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு ஆனால் மத்தியிலும் இருக்கக்கூடிய அங்கே ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா நம்ம இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு எவிடன்ஸையும் வைக்கிறோம் பாஜக கடந்த ஐந்து ஆண்டுகளில் கிறிஸ்டி நிறுவனத்திடம் இருந்து பனிரெண்டு கோடிக்கு மேல் கிறிஸ்டி நிறுவனம் காலகட்டத்தில் மட்டுமே ஐந்து கோடி ரூபாய் கர்நாடகா பாஜக கொடுக்கிறது அதற்கு பிறகு இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கர்நாடகாவை சேர்ந்த பிரகலாத் ஜோஷி அவர்கள் உணவு அமைச்சர் ஆகிறார் அவர் உணவு அமைச்சர் ஆன பிறகு இந்த ஒப்பந்தமானது ஸ்டேட் லெவல் கமிட்டி அப்ரூவல் செவந்த் ரவுண்ட் நெகோசியேஷன் கொடுத்து அப்ரூவல் கொடுக்கப்பட்டு அனைவருக்கும் ஜூன் இறுதிக்குள் ஜூலை முதல் வாரத்திற்குள் இந்த கார்த்திகேயா கந்தசாமி முருகா இவர்கள் அனைவருக்கும் நூற்றி ஏழு சதவீதம் அதிகமாக சந்தை மதிப்பை விட நூற்றி ஏழு சதவீதம் அதிகமாக நீங்கள் எப்படி வேணால் பார்க்கலாம் நாங்கள் வந்து சிமெண்ட் சிமெண்ட் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் கூட எல்லாம் விடுறாங்க அவங்களோட பில்லை கூட வச்சுருக்கிறோம் அவங்க முதல் முப்பது கிலோமீட்டருக்கு இரநூத்தி இருபது ரூபா கொடுக்குறாங்க ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு ரேட்ஸ் இருக்கு நாம ஒரிசாவுடைய ரேட் ஒரிசாவுடைய ஷெட்யூல் ரேட்டே நூத்தி எண்பத்தி நாலு தான் இருக்கு இப்போ போடக்கூடிய டெண்டர்கள் ஸோ ஒரிசால லேபர்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் லேபர் காஸ்ட் எல்லாம் இங்கே அதிகமாக இருக்கும் அதனால இந்த இந்த சர்க்குலர்ல என்ன சொல்றாங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள் ஸ்டேட் லெவல் கமிட்டி தான் அவர்கள் மார்க்கெட் சர்வே பண்ணி இந்த ரேட்டை பிக்ஸ் பண்ணுவாங்க மார்க்கெட் சர்வே பண்ணி ஸோ மார்க்கெட் சர்வே பண்ணி ஸ்டேட் லெவல் கமிட்டி தமிழ்நாட்டில் இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க மத்திய அதிகாரியும் மாநில அரசு அதிகாரிகளும் சேர்ந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் எட்டு கிலோமீட்டர் பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் அதை விட முன்னூத்தி பத்து ரூபாய் அதிகமாக ஐநூத்தி தொண்ணூத்தி ஃபிக்ஸ் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க இதோட லாஸ் என்ன நேரடியாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த கொள்முதல் பட்டப்பட்ட நெல் கொடவுனுக்கு போகும் குடவுன்லேருந்து மில்லுக்கு போகும் மில்லுலேருந்து குடவுனுக்கு வரும் குடவுன்லேருந்து ட்ரெயினுக்கு போகும் அடுத்த மாவட்டத்துக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் ஏற்றி இறங்கினதுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் இருந்து இறங்கினதுக்கப்புறம் அந்த மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக் கோனுக்கு போகும் அந்த டிஸ்ட்ரிக் கோவுன்லேருந்து தாலுக் டவுனுக்கு போகும் ஒரு நெல்லு மூட்டை ஆறிய ட்ரிப் அடிக்கும் நம்ம ரொம்ப ஆவரேஜாக நாலு ட்ரிப்பு ஒரு நெல்லு மூட்டை அடிக்குது நாற்பது லட்சம் டன்னு இவர்கள் கொள்முதல் செய்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் கூட நாற்பது லட்சம் டன் இன்டும் முந்நூற்றி பத்து ரூபாய் நூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இதனால் நஷ்டம் இது நாலு ட்ரிப் அடிக்குதுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றாறு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இரண்டு வருஷத்துக்கு இந்த டெண்டர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு இரண்டு போட்டிகளை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் இந்த ஒப்பந்தத்தினால் நம்ம இந்த இரண்டு ஆண்டுகளில் நம்ம பேஸ் பண்ணக்கூடிய லாஸ்